அனைவருக்கும் வணக்கம். Welcome to JAR Kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் முருங்கைக்காயையும் கத்தரிக்காயையும் சேர்த்து எப்படி குழம்பு வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். முருங்கைக்காயை கிட்டத்தட்ட ஒரே அளவு துண்டுகளாக வெட்டி சுத்தமாக தண்ணீரில் கழுவி எடுத்து அந்த துண்டுகளை ரெண்டாக பிளந்து வச்சு கொள்ளுவோம். கத்தரிக்காயையும் ஆக பெரிய துண்டுகளாக இல்லாமலும் ஆக சின்ன துண்டுகளாக இல்லாமலும் ஒரு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்து கழுவி வச்சு கொள்ளுவோம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூண்டையும் சுத்தப்படுத்தி துண்டுகளாக வெட்டி வச்சு கொள்வோம். ஒரு பாத்திரத்தில் வெட்டி வச்ச முருங்கைக்காய், கத்தரிக்காய், வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கையால் பிழிஞ்செடுத்த மூன்றாம் தேங்காய்பால் ஒரு கப் விட்டு அவிய வைப்போம். யாழ்ப்பாண கறித்தூள் 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து அவிய விடுங்கோ.
முருங்கைக்காயும் கத்தரிக்காயும் மூன்றாம் பாலில் நல்லா அவிஞ்சு மூன்றாம் பால் ஓரளவுக்கு வத்தி வர்ற சமயத்தில் முதலாம் பால் ஒரு கப் விட்டு நன்றாக கொதிக்க விட்டு இறக்கி எடுத்தோமென்றால் சுவையான முருங்கங்காய் கத்தரிக்காய் குழம்பு ரெடி. யாழ்ப்பாணத்து புட்டு, சோறு, தோசை போன்ற எந்த சாப்பாட்டோடையும் இந்த கறி சேர்த்து சாப்பிட நல்ல ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த கறியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. செய்து பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கோ. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கோ. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.